வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்றிருக்கின்றேன். இன்றைக்கு பேசுபொருளாக இருப்பது இலங்கை மக்கள் அனைவரையும் முட்டாளாக்கின்ற ஒரு செயற்பாட்டிலே நாமல் ராஜபக்ச ஈடுபட்டிருக்கிறார். அவை தொடர்பாக வந்திருக்கின்ற தகவலையும், தமிழரசு கட்சிக்குள்ளே எழுந்திருக்கின்ற பெரும் குழப்பங்கள், இந்த குழப்பத்தின் பின்னணியிலே சுமந்திரனுக்கு எதிராக கிளர்ந்தெழுந்திருக்கின்ற பெரும் எதிர்ப்புகள், இவைகள் தொடர்பாகவும், அதே வேளையில் மஹிந்த ராஜபக்சவின் மனைவி நாளைய தினம் சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அதே வேளையில் நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பாக வந்திருக்கின்ற தகவலையும், மற்றும் முல்லைத்தீவு பகுதியிலே இளைஞர் ஒருவர் கடந்து செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா, அவை தொடர்பான தகவல் மற்றும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இந்தியாவினுடைய குடியரசு தினம் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த குடியரசு தினத்தை கொண்டாடுகின்ற அனைத்து இந்தியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், நாமல் ராஜபக்ச இந்திய குடியரசு தின விழாவிலே கலந்து கொள்கிறார் என்கின்ற செய்தி பரவலாக இப்பொழுது ஊடகங்கள் மத்தியிலே பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. நாங்களும் எதிர்பார்த்தோம் இவர் மோடி அழைத்து சென்றிருக்கிறார் என்று பார்த்தால் உத்தியோகபூர்வமாக இந்திய அரசாங்கத்தால் கொண்டாடப்படுகின்ற குடியரசு தின நிகழ்விலே நாமல் ராஜபக்ச பங்கு பெறவில்லை. இவை தொடர்பாக பல்வேறுபட்ட செய்திகள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. இவர் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இன்றைய தினம் அழைக்கப்பட்டிருக்கிறார் விசாரணைக்காக. ஆனால் இவர் இந்த விசாரணைக்கு செல்லாது இந்தியாவில் இருக்கின்ற குடியரசு தினத்துக்கு சென்றிருக்கிறார் என்றால் மோடி அவர்களால் இவர் அழைக்கப்பட்டு உத்தியோகபூர்வமாக இவர் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்திதான் பரவலாக பேசப்பட்டிருந்தாலும் கூட அவர் அங்கு செல்லவில்லை என்றும் ஒரிசா மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு தனியார் பல்கலைக்கழகம் மேற்கொள்கின்ற குடியரசு தினத்துக்கு தான் அவர் சென்றிருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. எனவே இது மக்களை மடையனாக்கின்ற ஒரு செயற்பாடாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினை குற்றப்புலனாய்வு பிரிவினை புறந்தள்ளிவிட்டு இவர் அங்கு சென்றிருக்கிறார் என்பது போன்றும் கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. உண்மையில் பார்க்க போனால் அதிலும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கின்ற செய்தியிலே இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச இதிலே கலந்து கொண்டிருக்கிறார் பத்து அரசாங்க உறுப்பினர்களோடு என்பது போன்று செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. உண்மையில் பார்க்க போனால் எதிர்க்கட்சி தலைவர் யார்? சஜித் பிரேமதாசாவா நாமல் ராஜபக்சவா என்கின்ற ஒரு செய்தி இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது தெரியாமல் தான் அந்த பல்கலைக்கழகம் இவரை அழைத்திருக்கிறதா என்கின்ற விடயம் தொடர்பாகவும் இப்பொழுது ஆராயப்பட்டு வருகிறது.
ஏனென்று சொன்னால் ஒரு தனியார் நிறுவனம் அழைத்திருப்பது அவர்கள் தனிப்பட்ட விதத்தில் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களது ஊடகங்கள் செய்தியை எவ்வாறு தெளிவுபடுத்தியிருக்கின்றன என்றால் இந்திய அரசாங்கத்தின் பேரிலே. அதாவது பாருங்கள், அனுராவை புறந்தள்ளிவிட்டு நாமலை இந்தியா அழைத்திருக்கிறது என்பது போன்ற செய்திகள் எல்லாம் ஊடகங்களிலே பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இவ்வாறு இருக்கின்ற வேளையில் இது முற்று முழுதாக இலங்கையில் இருக்கின்ற சட்டத்தை புறந்தள்ளிவிட்டு இவர் சென்றிருக்கிறார் என்றும், அங்கே இவ்வாறு செய்திகள் வெளியிடப்படுகிற வேளையில் அதற்கு நாமல் ராஜபக்ச மறுப்பு தெரிவிக்கப்பட வேண்டும் என்பதாகவும் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள் சென்றிருப்பது ஒரு தனியார் கல்வி நிறுவனம் நடத்துகின்ற ஒரு நிகழ்விற்கு, ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற பதவியை ஏற்று நீங்கள் அங்கே சென்றிருப்பது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாசா இருக்கிறார். இப்பொழுது ஊடகங்கள் அவரை கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கின்றன. யார் எதிர்க்கட்சி தலைவர் இலங்கையிலே, அல்லது தனக்குத்தானே எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற பதவியை இவர் வகித்துக் கொண்டு இவ்வாறு அங்கு சென்றிருக்கிறாரா என்கின்ற விடயம் இப்பொழுது ஆராயப்பட்டு வருகிறது. பார்ப்போம் இது தொடர்பாக என்ன இடம்பெறப் போகிறது என்பதை. நாமல் ராஜபக்ச இந்தியாவுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை சந்திப்பதற்காக ஹால்டன் இல்லத்துக்கு சென்றிருக்கிறார்கள். ஒன்பது அரைக்கு இவர் வர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் அவருக்கான அழைப்பு ஒன்பது ஐம்பதுக்கு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நேற்றைய தினமே ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கின்றன, நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டிருக்கிறார் என்றும். அதே வேளையில் இது தொடர்பாக அவர்களது கட்சியைச் சேர்ந்த பொதுச் செயலாளர் காரியவசம் தெரிவித்திருக்கிறார். இது திட்டமிட்ட வகையிலே பழிவாங்கப்படுவதாகவும் தாமதமாக தங்களுக்கு அழைப்பு வந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதே வேளையில் நாளைய தினம் சிராந்தி ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவின் மனைவி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். அவர்களது வீடு தொடர்பாக நாற்பது கோடி பெறுமதியான இந்த வீடுகளை எப்படி உங்களால் வாங்க முடிந்தது என்பது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு நாளைய தினம் அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்றும், தகுந்த விடயங்கள் வெளிப்படுத்தா விடத்து அவர் கைது செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் ஊடகங்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றன. பாருங்கள், எவ்வாறெல்லாம் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இவற்றின் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இது இப்படியாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் அடுத்த விடயத்துக்கு வருவோமாக இருந்தால் தமிழரசு கட்சிக்குள்ளே எழுந்திருக்கின்ற பெரும் பிரச்சனை, தமிழரசு கட்சியிலிருந்து ஸ்ரீதரன் ஓரங்கட்டப்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக இப்பொழுது தெரிகிறது. சுமந்திரன் என்று சொல்லப்படுகின்ற பதில் செயலாளர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்வசம் வைத்துக் கொள்கின்ற ஆட்களை வைத்துக் கொண்டு அரசியல் அமைப்பை கூட்டி ஸ்ரீதரனுக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறார். இவர் பொதுச்சபையை கூட்டவில்லை என்பது போன்று கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. பொதுச்சபை கூடினால்தான் பல்வேறுபட்ட கேள்விகள் எழும்பும் என்கின்ற காரணத்தினால் தன்வசம் இருக்கின்ற ஆட்களை வைத்துக்கொண்டு ஸ்ரீதரனுக்கு எதிரான செயற்பாட்டை இவர் மேற்கொண்டிருக்கிறார் என்றும், இப்பொழுது இவை தொடர்பாக மக்கள் மத்தியிலே பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்றும், ஸ்ரீதரனுக்கு எதிராக இவர் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் இப்பொழுது தங்களது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதே வேளையில் இருவரும் பங்கு பற்றிய ஒரு கூட்டம், இருவருமே ஒரு கூட்டத்திலிருந்து வெளியே வந்து இருவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது சி வி கே சிவஞானம் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார், சுமந்திரன் வேறொரு கருத்தை தெரிவிக்கிறார். எனவே இவற்றின் அடிப்படையில் மிக விரைவிலே சி வி கே சிவஞானமும் அவரது பதவியிலிருந்து இடைநிறுத்தப்படுவார் என்பது போன்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமந்திரன் தமிழரசு கட்சியை கொண்டு வந்து இந்த இடத்தில் நிறுத்தி இருக்கிறார் என்பதை மக்கள் விமர்சனத்தோடு இப்பொழுது பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதேவேளையில் மட்டக்களப்பில் வைத்து இவ்வாறு தெரிவித்திருப்பது பெரும் சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. தமிழரசு கட்சியை இனி கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வெளிநாடு ஒன்றிலே மறைந்திருந்து போதை கடத்தல்கள் மற்றும் பல்வேறுபட்ட போதை விநியோகங்களில் மேற்கொண்டு வருகின்ற வெலியோயா பிரியந்த மற்றும் எஸ் எஃப் ஜகத் ஆகியோரின் நெருங்கிய சகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த நபர் மூன்று கிலோவுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளோடு இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலீசாரின் விசேட அதிரடிப்படையினரால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் சந்தேக நபரிடமிருந்து மூன்று கோடி பெறுமதியான இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் பம்பலப்பட்டி காவல்துறையினர் திடீர் சோதனை சாவடியை ஒன்றை ஏற்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இந்த ஐஸ் போதைப் பொருள் தன்வசம் வைத்திருந்து மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில்தான் இவர் இந்த குற்ற கும்பல்களோடு நெருங்கிய சகா என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாகவும் இவரிடமிருந்து மேலும் பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்தும் சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக காவல்துறை போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயமும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீசாரின் சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் கடலிலே ஆழ்கடல் மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்ற படகுகள் பல காணப்படுகின்றன என்றும் அவற்றிலிருந்து போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து விவரங்கள் கடற்படையிடம் தெரிவிக்கப்பட்டு கடற்படையினர் விரைந்து சென்று தெற்கு கடற்பரப்பிலே மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த இரண்டு படகுகளை சோதனையிட்ட போது அதற்குள் இருந்து பெருந்தொகையான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்றும் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீண்ட காலமாக இந்த போதை கடத்தல் இடம்பெற்று வருகிறது என்பது தொடர்பாகவும் எனவே இவை தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று சென்ற அந்த கடற்படை பிரிவு அவற்றை கைது செய்து இப்பொழுது அழைத்து வந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மேலதிக விசாரணைக்காக போதைப் பொருள் தடுப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர்கள் தொடர்ந்து அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியிலே இருபத்தி நான்கு வயதுடைய சாம்சன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இளைஞன் கடத்தி செல்லப்பட்டிருக்கிறார். கடத்தி செல்லப்பட்டவர் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை என்றும் அவரது சடலம் இப்பொழுது கிணற்றிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக தெரிய வருவதாவது என்னவென்று சொன்னால், முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியிலே இருக்கின்ற காணாமல் போன இளைஞனின் சடலம் விளையாட்டு மைதானம் ஒன்றிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக என்னவென்று சொன்னால், இவர் வீட்டில் இருந்த சமயம் வீட்டுக்கு வந்த ஒருவர் மோட்டார் சைக்கிளிலே இவரை அழைத்துச் சென்றிருக்கிறார் என்றும் நீண்ட நேரமாக இவர் வீடு திரும்பாதை அடுத்து காவல்துறையினரிடம் இது தொடர்பாக முறைப்பாடு பதியப்பட்டதை தொடர்ந்தும் அங்கு அருகே இருக்கின்ற விளையாட்டு மைதானம் ஒன்றில் காணப்படுகின்ற கிணற்றுக்கு அருகே இருக்கின்ற விளையாட்டு மைதானத்தின் கிணற்று கட்டிலே இவரது தொலைபேசி இருந்ததாகவும் அதை எடுத்து பார்த்த வேளையில் கிணற்றுக்குள்ளே இவர் அணிகின்ற பாதணி இருந்திருக்கிறது. எனவே இதில் சந்தேகம் கொண்ட ஊர் மக்கள் அந்த கிணற்றினை இறைத்த வேளையில் கிணற்றுக்கு அடியிலிருந்து இவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இவர் எதற்காக இங்கே சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் என்கிற விடயம் இப்பொழுது விசாரணை இடம்பெற்று வருகிறது. இவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா அல்லது இவரை அழைத்துச் சென்ற நபர் யார் என்பது தொடர்பாக இப்பொழுது காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சுக்கு தகவல் கிடைத்திருந்தது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. அப்போது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர ஆகியோருக்கு எதிராக நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வழக்கில் எந்தவித சாட்சிகளும் பதிவு செய்யப்படாமல் அந்த வழக்கு மூவர் அடங்கிய மேல் நீதிமன்றத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். ஆனால் இன்றைய தினம் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், அந்த தீர்ப்புக்கு எதிராக சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டை விசாரித்த உயர் நீதிமன்ற பிரதிநிதிகள் அந்த தீர்ப்பு சரியானது அல்ல என்று தெரிவித்து அந்த வழக்கை மீண்டும் எடுப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் தொடர்பான விசாரணை மீண்டும் இடம்பெற இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களை இவர்கள் தெரிந்திருந்தும் இவை தொடர்பான சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதாகவே அந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. எனவே தள்ளுபடி செய்யப்பட்ட அந்த வழக்கு மீள எடுக்கப்பட்டிருப்பதானது இவர்கள் மீது மீண்டும் குற்றங்கள் சுமத்தப்பட்டிருப்பதாகவே கருதப்படுகிறது. எனவே முன்னர் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவரும் போலீஸ் மா அதிபராக இருந்தவரும் மீண்டும் நீதிமன்றம் ஏற வேண்டிய தேவை இப்பொழுது எழுந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சர்வதேச விமான நிலையங்கள் அமைந்திருக்கின்ற இடங்களிலே பட்டம் பறக்க விடுவது தடை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் விமான பறப்புக்கு இடையூறாக இந்த பட்டங்கள் பறக்கின்றன என்று தெரிவித்து ஒலிபெருக்கி மூலம் அறிவித்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் துண்டு பிரசுரங்களும் அங்கங்கே ஒட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், வடமராட்சி பகுதியிலே இந்த பட்ட திருவிழா மிக கோலாகலமாக இடம்பெற்று வருவது என்பது நாங்கள் அறிந்த ஒன்று. இப்பொழுது இருக்கின்ற இந்த காலநிலையில் அங்கே பட்ட பரப்புகள் பல இடம்பெறும் என்பதை நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். வண்ண வண்ண விளக்குகள் எல்லாம் ஏற்றப்பட்டு அந்த பட்டங்கள் வானிலை பறக்கின்ற அழகான காட்சிகளை நீங்கள் அந்த பகுதிக்கு செல்கின்ற வேளையில் அவதானித்திருக்கலாம். எனவே இனி அவை பறப்பது தொடர்பாக, அதாவது அதனை சூழ உள்ள பிரதேசங்கள் என்று சொல்லப்படுகின்ற பொன்னாலை கட்டுவான், காங்கேசன்துறை, பருத்தித்துறை போன்ற பகுதிகளில் பட்டப்பறப்பு என்பது இனி தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கும் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. என்னென்னு சொன்னால் விமான பறப்புக்கு அவை இடையூறாக இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வடமராட்சி கிழக்கு பகுதியிலே, அதாவது மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பூனை தொடுவாய் மற்றும் சுண்டிக்குளம் பகுதிகளிலே இடம்பெற்று வருகின்ற இந்த கரைவலை இழுக்கின்ற நிகழ்வு உங்கள் எல்லோருக்குமே தெரியும். கரைவலை இயந்திர வலுவை பாவித்து அவர்கள் அங்கே கரைவலை தொழில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக உழவு இயந்திரத்தை பயன்படுத்திய அந்த கரைவலை இழுக்கின்ற நிகழ்வு அங்கே இடம்பெற்று வருகிறது. ஆனால் அவற்றுக்கு இப்பொழுது தடை விதிக்கப்பட்டிருப்பதை தொடர்ந்து மக்கள் இப்பொழுது அங்கே உழவு இயந்திரத்தால் இணைக்கப்பட்ட வீச்சு முறையிலான இந்த மீன்பிடிக்கு நீர்ப்பாசன திணைக்களம் அனுமதி வழங்கியிருந்தது என்றும், ஆனால் தற்பொழுது நீர்ப்பாசன திணைக்களத்தாலே அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்றும், இதனால் நூற்றுக்கணக்கான கடத்தொழிலாளர்கள் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் லட்சக்கணக்கான மீன்பிடி உபகரணங்களை வாங்கி வைத்திருக்கின்ற அந்த மீன்பிடியாளர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது போன்றும், இவை தொடர்பாக ஜனாதிபதிக்கு விசேட கவனம் செல்லும் வரைக்கும் தங்கள் போராட்டம் தொடரும் என்பது போன்றும் அவர்கள் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். நல்லது உறவுகளை, இதுதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கிறது. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.